Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டேஸ்டான சிக்கன் பிரியாணி வீட்டிலேயே எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. பிரியாணினா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கடைகளில் வாங்குற போது காரம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அவங்க வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீட்டிலேயே டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் 600 கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, 2 டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. வீட்டில் ரெடி பண்ணது, கடையில் வாங்கினது எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே அரை லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுறலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து எடுத்துடலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு 1 மணி நேரம் வந்து நம்ம நல்லா ஊற வச்சு எடுக்கணுங்க. அதனால் நீங்கள் பிரியாணி செய்கிறதுக்கு 1 ஹவர் முன்னாடியே நல்லா ஊற வச்சுருங்க. அப்போ தான் சிக்கன் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது இருக்கட்டும். ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம வந்து அரிசி ஊற வச்சுக்கலாங்க. நான் வந்து 2 கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணி சேர்த்து முதல்ல நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். அரிசியை நல்லா களைஞ்சதுக்கப்புறமா ஊற வச்சுக்கலாங்க. ஊற வச்சுட்டு களைஞ்சோம்னா நம்மளுக்கு அரிசி வந்து உடஞ்சிரும். இப்போ இதை வந்து தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறமா பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ குக்கர் வச்சு 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நெய் வேண்டாட்டி நீங்கள் எண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட திரும்பவும் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 காஞ்சதும் ஒரு பிரியாணி இலை, 2 துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, 4 கிராம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 2 மராட்டி முக்கு, 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இதை வந்து நல்லா பொரிய விட்டுருங்க. கருகிடக்கூடாது. இப்போ நல்லா பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து வதங்கி வந்துடணும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஊற வச்ச சிக்கன் எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா 1 ஹவர் பக்கமாக ஊறிடுச்சுங்க. இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஊற வச்சுட்டு சேர்க்கும் போது நல்லா வெந்து வந்துடுங்க. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ இதை திரும்பவும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வந்து மூடி போட்டு இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதை க்ளோஸ் பண்ணி 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாங்க. நம்மளுக்கு சிக்கன்லேயே தண்ணி விட்டு வரும். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், 2 விசில் வந்துருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. திரும்பவும் நம்ம அடுப்பை வந்து ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கர் வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா திரும்ப வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. சப்போஸ் உங்களுக்கு வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட ஒரு விசில் விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாங்க. அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. நம்ம தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம வந்து அரிசியை சேர்த்துக்கலாம். டைமிங் எல்லாம் கரெக்டாக இதே மாதிரி எடுத்து வச்சு செஞ்சிங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக வந்துடுங்க. அரிசி நல்லா ஊறும்போது நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். நீங்கள் கம்மி டைம் ஊற வச்சிங்கன்னா வேகாது. இப்போ அரிசியை சேர்த்துட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப கலந்திங்கன்னா நம்மளுக்கு அரிசி வந்து உடஞ்சிரும். இப்போ தண்ணி சேர்த்துடலாங்க. எந்த கிளாஸால் அரிசியை வந்து அளந்து எடுத்தீங்களோ அதே கிளாஸால் 2.25 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு இதையும் லைட்டாக கலந்து விட்டுடலாம். இந்த சமயத்தில் உப்பு காரம் உங்களுக்கு ஏதாவது பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு இதையும் வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து உடனே எடுக்க வேண்டாங்க. ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு ப்ரெஷர் வந்து ஃபுல்லாக இறங்குனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ப்ரெஷரே இறங்கி நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. சாப்பாட்டை வந்து இந்த மாதிரி மேலால் நல்லா எடுத்து விட்டு இது பண்ணிங்கன்னா நம்மளுக்கு நல்லா உதிரியாக வந்துடும். ரொம்ப போட்டு கிளறுனிங்கன்னா நம்மளுக்கு அரிசி வந்து சாப்பாடு வந்து உடஞ்சி போயிடும். நம்மளுக்கு உதிரி உதிரியான டேஸ்ட்டான சிக்கன் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.